விண்டோட ஸ்பீட் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு கிட்ட இருக்கு.
வந்து ரீலோட் போட இயலாத ஒரு
ஆனா இப்பவே வந்து இந்த காட்டை பார்த்தா அவ்வளவு மோசமா இருக்கு.
வரைக்கும் ஐம்பது பேர் வந்து இருந்ததா தெரிவிக்கப்பட்டிருக்கு. பேர் வந்து இன்னும் வந்து கண்டுபிடிக்கல. காணாம
சொல்லிட்டு எச்சரிக்கை இடங்கள்ல இருந்து வெளியேற பாருங்க.
கொழும்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சந்திச்ச அந்த வெள்ளப்பெருக்கோட மோசமான ஒரு வெள்ளப்பெருக்க சந்திக்கும்ன்றது வந்து எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப கவனம்.
පාලම නෙමෙයි මේ.
இந்த நிலவரம் இப்படியே தான் காணப்படுது. மாவட்டம் வந்து அதிக வவுனியா தாண்டிக்குளம்
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்க நிதிஷன். நான் இப்ப எங்க இருந்து கதைச்சிருக்கேன்னு சொல்லி பார்த்தா வந்து இலங்கையில மேல் மாகாணத்துல இருக்கிற மொரட்டுவ பகுதியில இருந்து கதைச்சிட்டு இருக்கேன். இப்ப வந்து விண்டோட ஸ்பீட் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு கிட்ட இருக்கு. நேற்று நைட் வந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு கிட்டத்தட்ட அறுபது கிட்ட வந்துருக்குது. அறுபதை தாண்டினா தான் புயல். ஆனா இப்பவே வந்து இந்த காட்டை பார்த்தா அவ்வளவு மோசமா இருக்கு. இப்ப கடந்த ஒரு ஒரு மணி நேரமா தான் வந்து கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்கு. இதுக்கு முதல்ல வந்து மழை வந்து அதிகமானதுதான் காணப்பட்டது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் வந்து எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கு. எல்லாருமே வந்து சேஃபா இருந்து கொள்ளுங்க. மிச்சம் மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் வந்து யாழ்ப்பாணத்தில இருந்து கொழும்புக்கான பயணங்களும் சரி, கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கான பயணங்களும் சரி, ஏ நைன் வீதி வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கண்டி வரைக்கும் உள்ள ஏ நைன் கூட வந்து தற்காலிகமா வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதனால இந்த டைம்ல எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல இருங்க. வெள்ள அபாயம் இருக்குன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை இடங்கள்ல இருந்து வெளியேற பாருங்க. முக்கியமா சேஃபா இருங்க. இப்ப இந்த கடல் நார்மலா இப்படி இருக்கிறது இல்ல, வளமையா ஓரளவு அமைதியா இருக்கும். ஆனா இன்றைக்கு அவ்வளவு இதா இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடம் எல்லாமே எப்படின்னு சொன்னா ஒரு மலைநாட்டுல இருக்கிற ஒரு ஃபீல் தான் பாதி கொடுக்குது. அந்த மரங்கள் எல்லாமே எவ்வளவு இதா அசையுதுன்னு பாத்துட்டு இருக்கு பாருங்க. தூரத்துல இருந்து பார்க்க நார்மலா தான் இருக்கு. ஆனா இங்க அவ்வளவு இதா இருக்கு. லைட்டா மழை திருப்பி தொடங்கிடுது. நான் மிச்சத்தை வந்து கண்டினியூ பண்றேன் பாருங்க.
இலங்கை முழுவதுமே வந்து சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கு. இப்ப நீங்க எடுத்த காணொலி வரைக்கும் பார்த்திருப்பீங்க. இப்ப இப்ப வெளியான முக்கியமான சில செய்திகளை பற்றி பார்ப்போம். காத்தின் வேகத்தையும் அந்த கடல் சீற்றத்தையும் பார்த்திருந்திருப்பீங்க. அது வந்து வெறும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் per ஹவர்ல இருக்கிற அந்த காத்தின் வேகம் தான் அது. நேற்றிரவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தது. இப்ப சில இடங்கள்ல அறுபதுக்கும் எழுபது கிலோமீட்டர் per வேகத்துல கூட சில காத்துகள் அடிச்சு கொண்டிருக்கு. அதனால நிறைய இடங்கள்ல பாதிப்புகள் அதிகமா தான் காணப்பட்டுட்டு இருக்கு. மற்றது கொழும்பு பகுதிகளில் வந்து உலர் உணவுப் பொருட்கள், மரக்கறி வகைகள் எல்லாமே வந்து எல்லாரும் வாங்கி முடிச்சுட்டாங்க. மதியத்துக்கு முதல்ல வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். பின்னேரம் வந்து போன எல்லாருக்குமே வந்து இல்ல இல்லாம திரும்பி போனாக்கெல்லாம் கூட. மற்றது சின்ன சின்ன கடைகள் எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்கு. சூப்பர் மார்க்கெட் எல்லாம் வந்து திறக்கப்பட்டிருக்கால சூப்பர் மார்க்கெட்ல வந்து ஆக்கள் எல்லாமே வளைந்து நிரம்பினம். நாளைக்கு தான் முக்கியமான ஒரு நாள் வந்து களனி கங்கை வந்து பெருக்கெடுக்கும் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டதை விட நாளைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து களனி கங்கையில வந்து வெள்ளப்பெருக்கு அதிகமா இருக்கும் என்று சொல்லப்படுது வந்து. அதனால கொழும்பு பகுதிக்கு வந்து வெள்ள அபாயம் சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கு. நாடு முழுவதுமே கூடுதலா எல்லா இடங்களையும் வந்து சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கு. இப்ப கிடைக்கப்பட்ட செய்தி, அதாவது நான் இந்த காணொலியை காணொலியை வந்து பதிவு செஞ்சு கொண்டிருக்கீங்களே, இப்ப கிடைக்கப்பட்ட செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தா வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து தீவுகளுக்கான வந்து பாதைகள் எல்லாமே வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. அதாவது வேலணை குறிக்கட்டுவான் வீதி போக்குவரத்து வந்து தடை செய்யப்பட்டிருக்கு வந்து, மற்றும் குறிக்கட்டுவான் நயினாதீவு, நெடுந்தீவு, அனலைதீவு படகு சேவைகள் எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. உண்மையில வந்து டயலாக் நெட்வொர்க் வந்து கூடுதலா எல்லா இடங்கள்லயும் வந்து வேலை செய்யல. இடைக்கிட வேலை செய்து இடைக்கிட வேலை செய்யல. அதாவது இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி வந்து காலையில வேலை செய்யல, பிறகு மதியம் வேலை செஞ்சது, பிறகு பின்னேரத்துல இருந்து வந்து வேலை செய்யவே இல்லை. ஆனாலும் ஆஹ் உள்ள அபாயம் காரணமா வந்து சில நெட்வொர்க்குகள் வந்து அவங்களுக்கு சில ஃப்ரீ மினிட்ஸ் ஃப்ரீ டேட்டா கொடுத்திருக்காங்க. ஏன்னா சில பேர் வந்து ரீலோட் போட இயலாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து மாட்டிக்கொண்டிருப்பாங்க. அதை வந்து நான் இதுல போட்டுக்கொள்றேன், இனிமே சொல்றேன், நோட் பண்ணிக்கொள்ளுங்க. மொபிட்டல் வந்து முந்நூறு ஃப்ரீ மினிட்ஸ் முந்நூறு எஸ்எம்எஸ் கொடுத்திருக்காங்க வந்து எஸ் ஒய் எஸ் என்று டைப் பண்ணி வந்து எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு என்ற நம்பருக்கு நீங்க எஸ்எம்எஸ் அனுப்பினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். டயலாக்கும் ஏர்டெலும் வந்து hash zero zero six hash என்ற நம்பருக்கு டயல் பண்ணி அதை நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளலாம். இதே மாதிரி ஹச் வந்து ஸ்டார் முன்னூற்றி பதினொன்று ஆஷ் என்ற நம்பருக்கு டயல் பண்ணி நீங்க அதை ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தேவையான யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் எதுவுமே இதுல போட்டுக்கொள்றோம். சரி, இப்ப வந்த முக்கியமான செய்திகள்ல சிலது பார்த்தோம்னு சொல்லி பார்த்தா வந்து இந்த களனி ஆற்று பெருக்கு தான் வந்து முக்கியமான ஒரு விஷயமா காணப்படுது. ஏனென்றா அதால தான் வந்து பாதிப்புகள் வந்து அதிகமா காணப்படுது. சரி, சில விஷயங்களை பார்ப்போம். அவிசாவளியில இருக்கிற அவிசாவளியில இருக்கிற நீர்மானிப்படி வந்து நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு அல்லது அதற்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அஹ் கிடைக்கப்பெற்ற வெள்ளப்பெருக்கை விட மோசமான வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா வந்து களனிகங்கையில வந்து மோசமான வெள்ளப்பெருக்கு பெருக்கு இருக்கிறதால வந்து கொழும்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சந்திச்ச அந்த வெள்ளப்பெருக்கை விட மோசமான ஒரு வெள்ளப்பெருக்கை சந்திக்கும்ன்றது வந்து எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஒரு மணிக்கு இந்த எச்சரிக்கை விடு விடுக்கப்பட்ட நிலையில வந்து அடுத்த இருபத்தி நாலு மணத்தியாலங்கள் வந்து ரொம்ப மோசமான நிலையை அடையும் என்று இலங்கை ரொம்ப மோசமான நிலையை அடையும் என்றது வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் சேஃபா இருக்கிறவங்க எல்லாருமே சேஃபா இருந்து கொள்ளுங்க. அடுத்த ரெண்டு அல்லது மூன்று மணி நேரத்துக்குள்ள வந்து கம்பஹா நகரமே வெள்ளத்தில் மூழ்கலாம் என வந்து எதிர்கூற எதிர்வு கூறப்பட்டுள்ளது வந்து. அதனால அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து வெளியேற சொல்லி அறிவுறுத்த அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா வந்து கண்டி மாவட்டத்துல மட்டும் இப்ப வரைக்கும் ஐம்பது பேர் வந்து இருந்ததா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு பேர் வந்து ஆஹ் இன்னும் வந்து கண்டுபிடிக்கல, காணாமல் ஆக்கப்பட்டிருன்ற இதுல வந்து இருக்கு. இது உண்மையாவே ஒரு துக்கமான நிலைமை. ஆஹ் நேற்று கூட பார்த்திருந்தாங்க, அந்த ஒரு காருக்குள்ள மூழ்கி ஒரு தாத்தாவும் பாட்டியும் இறந்து ஒரு குழந்தையோட சேர்த்து இறந்திருந்தவ, அதை காப்பாத்திருக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தவ. அது அந்த இடத்துல இருந்த நிலைமை என்ன மாதிரின்றது எங்களுக்கும் தெரியாது. அப்படி நிறைய இடங்கள்ல காப்பாற்றக்கூடிய நிலைமையில உங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு காப்பாத்தலம்னு சொன்னா காப்பாத்துங்க. ஆஹ் இன்னும் ஆஹ் நாளைக்கு தான் எங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி நிலைமைன்னு சொல்லி வந்து ஆஹ் இப்ப வந்து நான் இதுல போடுறேன் பாருங்க, இந்த புயல் வந்து எந்த ரூட்டால போய் கொண்டிருக்கின்றதை நான் இதுல மென்ஷன் பண்ணி போடுறேன். ஆஹ் நாளைக்கு காலை மேல இருந்து அடுத்த இருபத்தி நாலு மணித்தியாலமோ நாற்பத்தி எட்டு மணி நேரம் வந்து ரொம்ப முக்கியமான நேரங்கள் வந்து தேவையில்லாம யாருமே வெளியில போகாதீங்க. இப்ப சொல்லப்போனா யாழ்ப்பாணத்துல இருக்கிறவங்க வந்து இரணமடு இரணமடு வான் கதவு திறந்திருக்கின்ற விட இரணமடு பார்க்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பி போவீங்க. உண்மையாவே ஆபத்தான ஒரு விஷயம். நான் கூட முந்தி அப்படி போக யோசிச்சிருக்கேன். ஆனா தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க, ஏன்னா ரொம்ப ஆபத்தான விஷயம். போன நீங்கள் திருப்பி வர்றப்போ வர்ற பாதைகள்லயே என்னென்ன பிரச்சனை ஆகும்ன்றது எங்களுக்கு தெரியாது. ஆகவே கவனமா இருங்க.
நீங்கள் இப்போ பார்க்குறதாம் வந்து இந்த DITWAH புயல்ன்றது வந்து எந்த ரூட்டால் வந்து எந்த ரூட்டால் போகுதுன்றது சொல்லி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாதைகள் அப்படியே காணப்படுது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர்ன்ற வேகத்திலான இந்த DITWAH புயல்ன்றது மூவ் ஆகி போயிட்டுருக்கு. இப்போ எங்கே நிற்குதுன்னு சொல்லி பார்த்தா வந்து சரியாக பாருங்கள், அந்த இடத்துல நான் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன், இந்த இடத்துல நிற்குது. ஸோ இனி வர்ற இடங்கள் வட மாகாணத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. மேல் மாகாணத்தில் இருக்கிறவங்களுக்கு வெள்ள அபாயம் இருக்கிற மாதிரி அங்கால வந்து புயல் அபாயம் பலமாகவே இருக்குது. ஸோ அதனால் ரொம்பவே கவனமாக இருங்க.
පාරද ගිහිල්ලා තියෙන්නේ, පාලම නෙමෙයි නේ. පාලම ගිහිල්ලා තියෙන්නේ. පාලමේ චූට්ටක් විතර ගිහිල්ලා තියෙන්නේ. මේ ඇති නේ බං හිටියා.
இந்த காணொளி வந்து ஏ நைன் வீதியில் இருக்கிற வவுனியா நொச்சிமோட்டை பாலத்துக்கு பக்கத்தில் எடுத்த காணொளி தான் இது. இது நேற்று எடுத்த காணொலியாக இருந்தாலும் இன்றைக்கும் இந்த நிலவரம் இப்படியே தான் காணப்படுதுன்றதாலையும் அந்த இடத்துல வந்து பாதை முழுவதுமாக தடைப்பட்டதுன்றது வந்து குறிப்பிடத்தக்க விஷயம்.
முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் இதில் குறிப்பிட மறந்துட்டேன். அதாவது இலங்கையின் மத்திய மாகாணம் நுவரெலியா மாவட்டம் வந்து அதிக பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு. அதே மாதிரி இந்த பார்க்குற இந்த காணொளி வந்து நுவரெலியா மாவட்டத்தில் இருக்க புண்டலோயா என்ற ஒரு இடத்துல இருக்கிற காணொளி தான் இது. பாருங்கள், அந்த நீர் வந்து எவ்வளவு தூரத்துக்கு அடித்து சென்று கொண்டு போயிருக்கு. இந்த இடைக்குள்ள யாராவது மாட்டினா அவங்கள காப்பாற்றவே இயலான்றது தான் ஒரு உண்மை. வவுனியா தாண்டிக்குளம் சந்தியோட வந்து ஏனோயின் வீதி மூடப்பட்டுள்ளது. சாந்தோலை சந்தியில வந்து கிட்டத்தட்ட அஞ்சு அடி வரைக்கும் வெள்ளம் தேங்கி உள்ளதுன்னு சொல்லி அந்த வீதி வந்து முட்டாக வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. அஞ்சு அடி வரைக்கும் சொன்னால் அந்த இடத்துல எந்த வாகனங்களுமே போக இயலாது.
அடுத்தது என்ன நடக்கும் நான் நாளைக்கு ஒரு காணொலியில வந்து பதிவேற்றம் பண்றேன். இதோட வந்து இந்த காணொலியை நான் முடிச்சுக் கொள்றேன். நன்றி, வணக்கம். நாளை காலை சந்திப்போம்.